வணக்கம்ப்பா. ஏரியாக்குலேருந்து எங்கள் ஏரியாவில் பொறுத்தளவுக்கு புனித வியாழன் புனித வெள்ளி வந்துட்டாலே சோறு எடுக்கிற திருவிழா நடக்கும். இன்னைக்கு புனித வெள்ளி, அதனால சோறு எடுக்கிற திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வீடு ஒவ்வொரு முக்கியமான இடங்கள்ல மொத்தமாக சேர்ந்து கொடுப்பாங்க. சில பேர் தனித்தனியாக கொடுப்பாங்க. ஸ்வீட்டு, தண்ணி பழம், கூல்ட்ரிங்க்ஸு விதவிதமாக கொடுப்பாங்க. அப்படி வாங்கி தான் இப்போ சாப்பிட போகிறோம். நம்ம என்னென்ன சாப்பிட்றோம், என்னென்ன ஃபன் நடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்னமோ போடுறாப்ல, பார்ப்போம். இது என்னன்னு பார்ப்போம். பொங்கல்.
கருப்பட்டி பொங்கல் இல்லை,
கருப்பட்டி பொங்கல் ஸ்பான்சர் பண்ணுங்க. ஏய் சொல்லி வாங்கு, சொல்லி வாங்கு. என்ன சொல்லணுமா?
கர்த்தர் மரணம் அடைந்தனால் சோறு போடுங்கன்னு சொல்லணும்.
இந்த ஐஸ்கிரீமை தின்ற உரியிரு. இந்த என்னென்ன வாங்கியிருக்கான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, தண்ணி பழம் மாதிரி தான் தெரியுது நெருவை. இது தின்று உரியிரு. நான் வாங்கி அப்படியே ரெண்டு பாட்டில் வச்சிட்டேன்.
ஏய் மாப்பிளை
டேய்
போட்டுருக்காங்க.
ஏய் வாங்கி வச்சு சொல்லி அடுத்து.
ஏய் வீடு வீடு என்ன கேள்வி?
கோயிலை நோக்கி பிரயாணம். சாப்பிட்டு இருக்கேன்ப்பா.
ஆமா, அப்படியே போய்க்கிட்டு.
ஏய் வா. ரைட்டு, ஆ போ.
அப்ப
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் போட்டதா? சரி, இன்னைக்கு எதுக்கு சோறு எடுக்கிறியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
வீட்டில் எடுக்க சொன்னாங்க, எடுக்கிறோம். என்னடா
அத்தி அங்க வா. டேய் டேய், அப்படியே ஹாஸ்பிடல் போ.
ஏ மச்சான்,
அப்படியே அப்படியே ஹாஸ்பிடல் போ.
ஆமா மச்சான், தெளிவா வீடியோ எடுக்கணும். வீடியோ
கோயில் என்ன இருக்கு?
ஜூஸ் வேட்டான் இன்னைக்கு. ஏ அதெல்லாம் ஒழுங்கா எடுக்கணும் மச்சான், அவன் சொல்றது.
வாங்க மச்சான்.
கொத்தான எடுத்து வரியா?
இதான் மோர், எல்லாரும் பாத்துக்கிறோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க நிக்கிறோம் அப்படின்னா நம்ம கோயில்ல நிக்கிறோம். இதான் மோர், எல்லாரும் நல்லா பாத்துக்கிறீங்க. என்ன
இந்த கேன்
கேன் வேணுமா மொத்தமா?
இங்க வாரு, இங்க பக்கத்துல இங்க வாரு. யா எங்க போகுது? கலவண்டு போறியா? எங்க எடுக்க போறியா? தீவா.
ஆ.
நிறையா ஜூஸும் நிறையா பழங்கள் ஐட்டமும் சாப்பிட்டாச்சு. அப்படியே எல்லா பேரையும் மொத்தமாக சேர்ந்து அவரவர் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். டாட்டா.
ம், ஆகுது.